வணக்கம் நண்பர்களே. படாத பாடுபட்டுட்டீங்கன்னு சொல்லலாங்க இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. இந்த மாத காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மகர ராசி அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தாங்க. சனி பகவானே உங்களுக்கு ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய குணம், இறக்க குணத்தை உங்களுக்கு அதிகமாக அவர் தான் தருவார். இதனாலேயே உங்கள் வாழ்க்கையில நிறைய ஏமாற்றங்களை சந்தித்தது உண்டு. ஏன்னா சொந்த பந்தம், உற்றார் உறவினர், மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை அது தனக்கே நேர்ந்த மாதிரி ஓடி போய் உதவி செய்யக்கூடிய குணமெல்லாமே அமைஞ்சிருக்கும். நிறைய பேர் உங்களை ஏமாத்திருப்பாங்கன்னு சொல்லலாம். அதாவது உங்ககிட்ட உதவி வாங்கிட்டு நீ என்ன செஞ்சேன்னு திருப்பி கேட்கக்கூடியவங்க தான் உங்கள் வாழ்க்கையில அதிகமாக இருந்திருப்பாங்க. நீங்கள் யாருக்கிட்டையுமே ரொம்ப விசுவாசமானவங்களும் சரி, நிறைய பேரோடைய ரகசியமும் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. ஆனால் யாருக்கிட்டையும் கசிய விட்டதில்லை. இதனாலே நிறைய பேர் வா உங்கள் வாழ்க்கையோட ரகசியங்கள் எல்லாமே உங்ககிட்ட சொல்ல வந்திருப்பாங்கன்னு சொல்லலாம். இதுதான் உங்களுக்கு ஒரு வகையில் பிரச்சனையாகவே முடிஞ்சிருக்கும். பெரும்பாலுமே மகர ராசிக்காரர்களை எந்த விஷயத்துலையும் நம்பலாங்க. ஏன்னா எல்லா விஷயங்களும் பொறுத்த வரைக்குமே இவங்க ரொம்ப விசுவாசமானவங்களா, கடமையில ரொம்ப தீவிர ஈடுபாடு கொண்டவங்களா இருப்பாங்க. கடுமையான உழைப்பாளின்னு சொல்லலாம். கடுமையான உழைப்பு மட்டுமே நீண்ட கால வெற்றி தருங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க தாங்க. பெரும்பாலுமே ஒரு லட்சியவாதிகள்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்திலுமே ஒரு விடாப்படியான பிடிவாதங்கிறது இந்த ராசிக்காரங்கிட்ட அமைஞ்சிருக்கும். பொறுமை ரொம்ப ரொம்ப அதிகம்னு சொல்லலாம். எதிரியை கூட நேசிக்க தெரிஞ்சவங்க தாங்க இந்த மகர ராசிக்காரங்க. இருக்கிற இடத்த எப்போதும் சுத்தமாக வச்சிருக்குன்னு நினைப்பாங்க. இவங்க கிட்ட போய் பேசுறது, இவங்களை பற்றி அபாண்டமாக போய் சொல்றது இதெல்லாம் பிடிக்காது. தனக்கு மதிப்பு தரக்கூடியவங்கள மதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, அதாவது சென்சிட்டிவான பர்சன்னு சொல்லலாம். கோவங்கிறது அவ்வளோக்கா வராது. அப்படியே கோவம் வந்தாலுமே ஒரு சில நொடிகளை காணாமல் போயிடும். ஏன்னா தன்னுடைய கோபத்துக்கு ஆளான நபர் அந்த இடத்துல பொறுத்த வரைக்குமே அவங்க நம்பிக்கை இழந்துட்டா அதை பற்றி இவங்க கவலைப்படுத்தலை. அடுத்த கட் பட்சமாக அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்க வேலை என்னவோ அதை நோக்கி பயணம் செய்யக்கூடியவங்களா தான் இந்த மகர ராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். பார்க்க அமைதியாக இருந்தாலுமே தன்னுடைய ஓர கண்ணாலேயே சுற்றி நடக்கிற எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்குவாங்க. ஆறாமற உட்காந்து கே கதை பேசுறது, மற்றவங்களை பற்றி புறம் பேசுறது, கிண்டல் செய்யறது, இதெல்லாமே இவங்ககிட்ட பார்க்க முடியாது. ஏன்னா ஏதாவது ஒரு வேலையை இவங்க எப்பயுமே செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஒரு மத்தியம வயசு வரைக்குமே நிறைய போராட்டங்கள் எல்லாமே சந்திக்கக்கூடியவங்களாக தான் இந்த மகர ராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்க. ஆனால் மத்தியம வயசுக்கு மேலே சிறப்பான பலன் பெறக்கூடிய யோகம் நிச்சயமாக உங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாங்க. சீரும் சிறப்புமாக நீங்கள் வாழக்கூடிய யோகம் உங்களுக்கு ஏற்படும். மகர ராசிக்காரங்களுக்கு பெரும் பெரும்பாலுமே நீங்கள் மண் ராசிங்கிறதால, சனிக்குரிய ராசி இருக்கிறதால எதுலையுமே பொறுமை நிதானம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. நல்லா யோசிச்சு முடிவெடுக்கக்கூடிய திறன் கொண்டவங்களா இருப்பீங்க மகர ராசிக்காரங்க. நீங்கள் பெரும்பாலுமே எந்த ஒரு விஷயத்துலையும் கண்கலங்கி நிற்கிறத யாருமே பார்க்க முடியாதுன்னு சொல்லலாம். உள்ளுக்குள்ள வேதனை அவமானம் இருந்தாலுமே அதை சொல்லி புலம்புறது வருத்தப்படுறது கிடையாது. எல்லாம் நன்மைக்கேன்னு ஒரு எண்ணத்தோட மறுபடியும் எழுந்து வரக்கூடிய ஒரு ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி தான் இந்த மகர ராசி அன்பர்கள்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாங்க.
மகர ராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே நீங்கள் உங்களுக்கு ராசி அதிபதியாக சனி பகவான் அமைஞ்சிருக்கிறதால நீங்கள் சனி பகவான் வழிபாட்டை எப்போதும் செஞ்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி ஏழை எளியவங்க, மாற்றுத்திறனாளிகள், கால்களில் அடிபட்டு இருக்கக்கூடியவங்க, உடல் ஊனமுற்று இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை உங்கள் வாழ்க்கையில நீங்கள் தொடர்ந்து செய்யறது மூலமாக நல்ல வாழ்க்கை அமைக்கக்கூடிய யோகம் உண்டுங்க. இந்த மாத காலகட்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய நல்ல வாய்ப்பு காத்திருக்கக்கூடிய நேரம். இவ்வளவு நாள் நல்ல வேலை கிடைக்காம இருந்திருப்பீங்க. வேலை நல்லபடியாக அமைஞ்சிருந்தாலுமே நல்ல சம்பளம் கிடைக்காது இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். இது எல்லாமே கிடைக்கும். வேலையில என்னென்ன மாற்றம் நிகழுமோ அது எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்படும். படிப்புல இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த பிரச்சனை எல்லாமே மாணவர்களுக்கு சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தந்தையோட ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் சரியாகும். குடும்பத்தில இருந்துட்டு வந்த மனஸ்தாபம் நீங்க கூடிய வாய்ப்பு உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை சேர்ந்தவங்க, உங்க தங்கை, அக்கா, சகோதரர்கள், இப்படி குடும்ப வாழ்க்கையில அவங்க குடும்ப வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த பிரச்சனை கூட இந்த நேரத்துல சரியாகக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. எத்தனையோ வருஷங்கள் படாத பாடுபட்டுட்டீங்கன்னு சொல்லலாம். இனி உங்களுக்கு எல்லாமே ஏறுமுகம்தான். எந்த இடத்துல நீங்க அவமானப்பட போறதில்லை. ஏன்னா இது வரைக்குமே நீங்க எந்த இடத்துல எல்லாமே வீழ்ந்து கிடந்தீங்களோ, அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துல தலை நிமிர்ந்து வாழ போறீங்க. நேரத்தை மட்டும் சரியா பயன்படுத்திக்க பாருங்க. இந்த நேரம் நேரம் தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். வீண் விரைய செலவும் கொஞ்சம் நேரம் குறைச்சிக்கிறது நல்லது. முன்ன பின்ன தெரியாத நபரோட அதிகமாக பழகுறது பேசுறது வேண்டாங்க. இந்த நேரம் வம்பா முடிஞ்சிரும், ஜாக்கிரதையா இருந்துக்கங்க. குடும்ப விஷயத்த வெளியாட்கிட்ட சொல்லறாதீங்க. தெரியாத நபர்களை குடும்பத்துக்குள்ளேயும் ரொம்ப நெருக்கமாகவும் அனுமதிச்சிடாதீங்க. உங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். உங்களுடைய பிள்ளைகளுடைய போக்களையும் கொஞ்சம் இந்த நேரம் கவனம் செலுத்த பாருங்க. வாராகி தேவி வழிபாடு, பிரத்யங்கரா தேவி வழிபாடு, அங்காள பரமேஸ்வரி, இந்த மாதிரி அம்மன் வழிபாடு இந்த நேரம் செஞ்சுக்கிறது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தருங்க. ஒரு சக்தி பிறக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாங்க. உத்திராடம் ரெண்டாம் பாதத்துல இருந்து திருவோணம் அவிட்டம் ரெண்டாம் பாதம் வரையில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்குரியவங்களாதான் இந்த மகர ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. உங்களுக்கு இந்த குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான், புதன் இந்த ரெண்டு கிரகத்தை தவிர மற்ற எல்லாருமே உங்களுக்கு ஆதரவாக தான் இருக்கிறாங்க இந்த மாதம் முழுவதுமே. வருமானம் எடுத்துக்கிட்டா உங்களுக்கு செலவுக்கு தகுந்த மாதிரி வருமானம் அமைஞ்சிரும். வீண் செலவு கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். முயற்சி செய்யக்கூடிய முயற்சி எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். திருமண முயற்சி எடுத்துக்கிட்டாலும் நல்ல வர்ணம் அமையும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடக்க வாய்ப்பு இருக்குது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறதால இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம். விவாக வயசு இருக்கக்கூடிய உங்க பெண் பிள்ளைக்கோ இல்லைன்னா உங்களுக்கு மகன்களுக்கோ நல்ல வர்ணம் அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடக்கும். திருமணமான பெண்களா இருந்தா மழலை பாக்கியம் விரைவில் கிடைக்கக்கூடிய நேரம். உத்தியோகம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜீவனக்காரகன் சனி பகவான் அனுகூலமா இல்லை இருந்தாலும் உத்தியோகத்துறையில சம்பந்தப்பட்ட எல்லா கிரகமும் சுபபலம் பெற்றிருக்கிறதால சின்ன முயற்சி கொடுத்தாலுமே நல்ல வேலை கிடைக்கும். முயற்சி கைவிட்டுறாதீங்க. உத்தியோகத்துல ஊதிய உயர்வு காத்திருக்குது. சிலருக்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய மகர ராசிக்காரங்களா இருந்தா மனசுக்கு ஒரு நிறைவு தரக்கூடிய நல்ல வேலை நல்ல நிறுவனத்திலிருந்து கிடைக்கும். தற்காலிக வேலை செய்யக்கூடியவங்களுக்கு கூட இப்ப வேலை செய்யற இடத்துல பணி நிரந்தரம் செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அனுகூலமான மாதம் தான் இந்த மாதம்னு சொல்லலாம். விற்பனை லாபம் படிப்படியாக உயர்றத உங்க அனுபவத்தின் மூலமா பார்ப்பீங்க.
புதுசாக விற்பனை கிளைகள் திறக்கலான்னு நீங்கள் ஏற்பாடு செய்வீங்க. அதுக்கும் இந்த நேரம் சாதகமான நேரம் தான். அளவோட உற்பத்தி செய்ய பாருங்க. முதலீடு விஷயத்துல கவனம் செலுத்துங்க. கண்டிப்பாக லாபம் பார்க்கலாம். ஒரு சிலருக்கு இந்த நேரம் வெளிநாடு போகிறதுக்கு உண்டான பாக்கியம் எல்லாமே கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். ஏற்றுமதி இறக்குமதி துறை, வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள நிறைய நல்ல மாற்றமும் இந்த நேரம் உங்களுக்கு காத்திருக்குது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு சுப பலன் பெற்று வரக்கூடிய கிரக சேர்க்கை சிறப்பான நேரம் தான். வருமானமும் படிப்படியாக இருக்கும். நிறைய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். இந்த விட்டா உங்களுக்கு பின்னாடி அடுத்து வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கொஞ்சம் குறைவு தான். வாய்ப்பு சரியாக பயன்படுத்திட்டீங்கன்னா மங்காத புகழ் கிடைக்கக்கூடிய நேரம். ராசிக்கு குரு பகவான் பார்வை கிடைச்சிருக்கிறதால இந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு, அதனால நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. ஆன்மீக எண்ணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். திரைப்படத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயம், பக்தி, சரித்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல திரைப்படங்கள் அமோகமான வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எந்த நேரம் சாதகமான நேரம் தான். பல வகையில வெற்றிகரமான மாதமா தொடங்க போகுது. உயர்மட்ட தலைவர்கள் உங்க மேல ஒரு நம்பிக்கைக்கு வருவாங்க. ஒரு நல்ல பொறுப்பும் கிடைக்கும். கட்சியில செல்வாக்கு அதிகரிக்கும். முக்கியமான பதவி எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. வருமானத்துக்குள்ள எந்த ஒரு குறையுமே இல்லைங்க. இந்த நேரம் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாக இருக்கும். அதனால பேச்சுலேயும் கொஞ்சம் மிடுக்காதான் பேசுவீங்க. ஆனால் பேசுறப்ப கொஞ்சம் கவனமாக இருந்துக்க பாருங்க. மாணவர்களுக்கு இந்த நேரம் அனுகூலமாக தாங்க அமைஞ்சிருக்குது. குரு பகவானுடைய சுப பார்வை இருக்கிறதால பல நல்ல மாற்றம் உண்டாகும். பாடத்துலையுமே ஒரு கிரகிப்பு தன்மை அதிகரிக்கணும்னு சொல்லலாம். பெரும்பாலுமே நீங்கள் மனப்பாடம் செய்யறதை விட ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதை நினைவாற்றல நீங்கள் வச்சுக்குவீங்க. இதனால தேர்வுல நல்ல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆசிரியர்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது. வழிகாட்டுதல்கள், படிப்புகள் எல்லாமே இந்த நேரம் சிறப்பு தாங்க. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் சனி பகவான் ஒருத்தரை தவிர மற்ற கிரகம் எல்லாமே உங்களுக்கு உதவியாக தான் அமைஞ்சிருக்குது. உழைப்பு கடினமாக கொடுக்க வைப்பாரு சனி பகவான். இருந்தாலுமே அதற்கேற்ற மாதிரி விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக அமையும். இதுதான் நிலவரம் தெரிஞ்சு பயிர் செஞ்சீங்கன்னா நல்ல வேலை இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கும். கால்நடை வகையில் இது வரைக்குமே நிறைய செலவுகளை சந்திச்சவங்களுக்கு இனி கால்நடை மூலமாக அபிவிருத்தி உண்டாகும். பழைய கடன் இருந்தால் அதை அடைச்சு நிம்மதி பெருமூச்சு விட போறீங்க. ஒரு சிலருக்கு புதுசாக ஒரு புது நிலம், விளை நிலம் எல்லாமே வாங்கக்கூடிய யோகா வந்திருக்குன்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு மன வாழ்க்கையில ஏகப்பட்ட போராட்டங்களை இது வரைக்குமே சந்திச்சிட்டிங்கன்னு சொல்லலாம். ஒரு நிலையிலே உங்களால் இருந்திருக்க முடியாது. நிம்மதியாக தூங்கி நிம்மதியாக சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு கவலைப்பட்டவங்க தான் அதிகமாக இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய நேரமாக தான் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். எத்தனையோ வருஷங்கள் இந்த காலத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் கஷ்டப்பட்டுட்டீங்க. இனி பெண்களுக்கு உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். உங்களை புரிஞ்சு செயல்படுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒரு அன்பு அந்யோன்யம் சிறப்பாக இருக்கும். திருமணமான பெண்களாக இருந்தால் கருத்தரிக்கிறதுக்கு உண்டான கிரக அமைப்பு சாதகமாக இருக்குதுங்க. வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய கன்னி பெண்களாக இருந்தால் உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கக்கூடிய நேரம். ஒரு தற்காலிகமாக வேலை செய்றீங்கன்னா கூட அந்த வேலை பணி நிரந்தரம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே சமயம் தனஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதால வீண் செலவும் கொஞ்சம் இருக்கும். பண விரயம் ஏதாவது ஒரு வகையில் பணம் கொஞ்சம் செலவாகவும் வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு நீங்கள் எதுவுமே செஞ்சுக்கிறது நல்லது. கடன்கள் ஏதாவது அடைக்கக்கூடியது இருந்தால் முதல்ல நீங்கள் அதை செய்ய பாருங்க. அதுக்கு பின்னாடி நீங்கள் எந்த செலவாக இருந்தாலும் செய்யறது நல்லது.
தனஸ்தானம் வாக்குஸ்தானத்துல அமைஞ்சிருக்கிறதால நண்பர்களுக்கு இந்த நேரம் நீங்க இந்த கொஞ்ச நேரம் மனசு சந்தோஷமா இருந்துட்டா சக்திக்கு மீறி வாக்கு கொடுத்துருவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் நீங்க கட்டுப்படுத்த பாருங்க. வாக்கு கொடுத்துட்டு பின்னாடி சிரமப்படாதீங்க. சனி பகவானுக்கு நீங்க பரிகாரம் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நல்லதுதான். ஏன்னா உங்களுக்கு ராசி அதிபதி அவர் தான். அதனால சனி பகவான் வழிபாட்டை தினமுமே செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. காகத்திற்கு சாதம் வைக்கிறதுமே ஒரு வகையில நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். முக்கியமான ஒண்ணு, தானத்திலே சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. உங்களால முடிஞ்சதை மாதத்துக்கு ஒரு முறையாவது நீங்க ஒருத்தருக்கு அன்னதானம் மாதிரியான விஷயங்களை செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் உங்களுக்கு உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.